அனைத்து யூடியூப் சொந்தங்களுக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் இனிய காலை வணக்கம். இன்றைய ராசி பலனை பார்ப்பதற்கு முன் இன்றைய பஞ்சாங்கத்தை ஒரு நொடி பார்த்து விடலாம். குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் இரண்டாம் நாள். நட்சத்திரம் திருவோணம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் அர்ஷணம், திதி திருதியை, கரணம் தைத்துளை. இன்றைய சந்திராஷ்டமம் திருவாதிரை. மேசராசி அன்பர்களே, பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். உயரதிகாரிகள் ஆதரவில் பொறுப்புகள் கூடும். நிர்வாகத்திறன் அதற்கேற்ப வளர்க்க வேண்டும். நண்பர்களின் நிலை அறிய கடினமான நாள். ரிஷபராசி அன்பர்களே, முயற்சிகள் மிகுந்த சிரமத்தின் பேரில் செயலாக்கம் பெறும். தொழிலில் பொருளாதார சிக்கல்கள் வரும். குடும்பத்தில் நண்பர்கள் உதவுவார்கள். கடன் நோய் தொந்தரவுகள் இருக்கும். மிதுனராசி அன்பர்களே, குடும்ப விஷயங்களை அலுவலகத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். தொழிலில் வேலைப்பளு அதிகரிக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, நண்பர்களுடன் அதிக நேரம் செலவிடுவதை தவிர்க்கவும். அதனால் குடும்பத்தில் பிரச்சனை வரலாம். திறமையால் பயணம் மேற்கொண்டு தடைகளை தகர்த்து வெற்றி காண்பீர்கள். சிம்மராசி அன்பர்களே, தொழிலில் போட்டிகள் உருவாகும். ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் தேவை. விருப்பங்கள் நிறைவேறுவதில் எதிரிகள் தடைகளாக இருப்பார்கள். கன்னிராசி அன்பர்களே, உறவினர்கள் வருகையால் பிரச்சனைகள் வரும். இரக்கம், கருணை போன்ற பலவீனத்தால் உங்கள் விருப்பங்களை விட்டு மற்றவர்களுக்காக உழைப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, அலுவல் விஷயங்களில் கருணை, இரக்கம் வேண்டாம். குடும்பத்தின் நண்பர்கள் வருகை மகிழ்ச்சி கொடுக்கும். முயற்சிகள் திறமைகளாக மாறும் நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, முயற்சிகள் பெரியோர்கள் அனுசரணை இல்லாத தோல்வியடையும். பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் ஏற்படும். குடும்பத்தில் அனைவருடன் கூடியிருந்து நேரத்தை செலவழிப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சச்சரவுகள், குழப்பங்கள், நிர்வாக பிரச்சனைகள் தலைதூக்கும். இதில் கௌரவம் பார்க்காது வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது இன்றைய நாளை இனிதாக்கும்.
திட்டங்கள் திட்டமிட்ட காரியங்கள் திறமையால் கடுமையான கடின உழைப்புடன் நிறைவேற்றப்படும். மகர ராசி அன்பர்களே, சுயபட்சதாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். வாழ்க்கை துணை ஆதரவு ஆறுதல் தரும். இருந்தாலும் மனக்கலக்கம் இருந்து கொண்டே இருக்கும். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்துடனும் உறவினர்களுடனும் சேர்ந்து ஒரு யாத்திரைக்கு திட்டமிடுவீர்கள். பயணங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பேசும் வார்த்தைகளில் ஏளனம் வேண்டாம். மீனராசி அன்பர்களே, முயற்சிகள் வெற்றி பெறும். விருப்பங்கள் கூட்டு முயற்சியால் நிறைவேறும். தொழில், குழந்தைகள் விஷயத்தில் வரவும் விரயமும் சேர்ந்தே இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமைய பிரபஞ்சத்தின் உதவியுடன் எனது அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நாள் மட்டுமல்லாது எல்லா நாளும் இனிதாக அமைய பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இங்ஙனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம்.